ஐந்து கரத்தனை ஆனை முகத்தினை இந்தின் இளம்பிறை போல் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தனை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. வணக்கம். குரு பகவான் வக்ரகாலம். குரு பகவான் வந்து ரிஷபராசியில் இருக்கார். ரிஷபராசிலேயே வந்து வக்ரகதியில் இயங்க போகிறார். அக்டோபர் பதினஞ்சாம் தேதியிலிருந்து பிப்ரவரி பதினொன்றாம் தேதி வரைக்கும், பதினஞ்சு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பதினொன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு நூற்றி பதினாறு நூற்றி பதினேழு நாட்கள் குரு பகவான் வந்து வக்ரகதியில் இயங்க போகிறாரு. இந்த வக்ரகதியில் இயங்கக்கூடிய காலங்களில் கடகராசி கடகராசிக்காரங்க உங்களுக்கு வந்து எதை போன்று பலன் தருவார் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். கடகராசி காலபுருஷனுக்கு நான்காம் வீடு, ராசியாதிபதியாக சந்திர பகவான் வருவார். சந்திரன் அப்படின்னாலே மனோகாரகன், மனதை குறிப்பவர். ராசி அப்படின்னாலும் ராசி வந்து ஒரு நீர் ராசி. இது ரெண்டு தான் ரொம்ப முக்கியமாக எடுத்துக்கொள்ள வேண்டிய விஷயமா இருக்கும். உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்தில் இருக்கார் சனீஸ்வர பகவான், அட்டம சனியாக இருக்கார். அவரால் சிறிது பாதிப்புகள் மட்டுப்பட்டு இருந்தது. இன்னும் அவரும் ஒரு வக்ர நிலையில் சஞ்சரிச்சிட்டு இருந்தார். குரு பகவானும் உங்களுடைய ராசிக்கு ஒரு நன்மையை தரக்கூடிய அளவில் இது காலம் வரைக்கும் இருந்தாங்க. இப்போ வந்து இரண்டுமே மாறுபட்டு நடக்க போகுது. அப்போ குரு பகவான் வந்து வக்ரகதியில் இயங்க போகிறார் அப்படின்னா மனம் சஞ்சலப்படும். ஃபஸ்ட்டு வந்து ஒரு திட சிந்தனை இருக்காது. ஒரு திடமான எண்ணம், சிந்தனை, செயல் இது வந்து இருக்காது. ஒரு தடுமாற்றம் இருக்கும். தடமா தடுமாற்றமான ஒரு மனோநிலை, சஞ்சலப்பட்ட மனோநிலை, இதுவா அதுவான்னு சொல்லிட்டு சஞ்சலமாக தான் இருக்குமே தவிர ஒரு முடிவும் எடுக்க முடியாது. எடுக்கக்கூடிய முடிவுகள்லாம் தவறாயிடுமோ அப்படின்னு ஒரு பயம் இருக்கும். இல்லைன்னா தவறாகவே முடிவுகள் எடுப்பீங்க. இதுதான் வந்து இந்த காலகட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும். பயம், வாழ்க்கையை நினைத்து ஒரு பயம் வந்து ஏற்படும். அவமானப்பட்டுருமோ, அசிங்கம் வந்துருமா, வாழ்க்கை துணை, வாழ்க்கை துணை வழி உறவுகள், நண்பர்கள், தொழில், வேலை அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தைய பற்றியும் ஒரு பயம் இருக்கும். ஒரு சந்தேகம் வந்துடும். வேலை செய்கிறீங்கன்னா வேலையில் வந்து தடுமாற்றமான ஒரு மனநிலை இருக்கும். அதில் பிரச்சனை இருக்கும். வேலையை வந்து நம்மளால் வந்து ஈடுபாட்டுடன் செய்ய முடியாது. அதனால் வரக்கூடிய சங்கடங்களால் வேலையில் பிரச்சனைகள் ஏற்படும். வேலையை பற்றி ஒரு பயம் வந்துடும். நம்மளால் வந்து செய்ய முடியல, என்ன நடக்குமோ தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு வேலை, தொழில், தொழில் வகை கூட்டாளிகள் இவங்களால் கூட வந்து நிறையா வந்து கருத்து வேறுபாடுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் நிறையா இருக்கும். முக்கியமாக வந்து பெரியோர்கள், உங்களை விட பெரியவங்க இருக்கிறாங்க இல்லையா, அவங்கெல்லாம் உங்களை வந்து மதிக்க மாட்டாங்கிறாங்களோ, உங்களுக்கான மரியாதையை தரமாட்டாங்கிறாங்களோ அப்படிங்கிறது ஒன்றும். ரெண்டாவது, அனைவரும் ஏமாத்துறாங்களா நம்மளை, நம்மளை வந்து பயன்படுத்திக்கிறாங்களா அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்துடும். ஏன்னா கடகராசி அப்படின்னாலே மென்மையானவர்கள், அன்பானவர்கள். என் எந்த அளவில் வந்து உங்களுடைய பிறப்பு ஜாதகம் வந்து அந்த மென்மையான போக்கை இல்லை அப்படிங்கிறத சொன்னால் கூட, அனைத்து ராசியையும் விட கடகராசி நீங்கள் வந்து கொஞ்சம் மென்மையாக தான் இருப்பீங்க. அதிகமாக எல்லாருடைய நன்மைக்கும் பாடுபடக்கூடியவர்களாக இருப்பீங்க. இதுதான் வந்து இங்கே கஷ்டம். நம்மளை வந்து எல்லாரும் பயன்படுத்திட்டாங்களா, உங்களுடைய அன்பை அவர்கள் பயன்படுத்திக்கிட்டாங்களா அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்து உங்கள் மனசில் தோண ஆரம்பிச்சிடும். இதுதான் உங்களுக்கான பெரிய விஷயமா இதை சொல்கிறது. நீங்கள் பிறர் மேல் வைத்திருந்த அன்பு, அக்கறை, பாசம் இது எல்லாமே அவர்கள் வந்து பயன்படுத்தி கொண்டார்களோ, நம்மளை வந்து ஏமாத்துறாங்களா, நடிக்கிறாங்களா அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்து உங்கள் மனசில் தோன்ற ஆரம்பிச்சிடும். பெயர், புகழ், அந்தஸ்து இதே போல் விஷயங்கள்லாம் கொஞ்சம் குறையுதோ, நம்மளுக்கான ஒரு மரியாதையை தரலையோ அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்துடும். யதார்த்தமாக நடக்கக்கூடிய ஒரு விஷய பிரச்சனையை கூட விஷயத்தை கூட வந்து அதை நீங்கள் பிரச்சனையாக பார்க்க ஆரம்பிச்சிருவீங்க. யதார்த்தமாக ஒரு விஷயம் நடக்கும், அதை கூட நீங்கள் வந்து பிரச்சனையாக நீங்கள் ஒப்பிட்டு பார்க்கக்கூடிய ஒரு இடம் வந்துடும். கழிவிறக்கம் அப்படின்னு சொல்லுவாங்க தெரியுங்களா, உங்களை நீங்களே நொந்துக்குவீங்க. அதே போல் ஒரு இடம். மனசில் வந்து சுத்தமாக தைரியமே இருக்காது, தைரியமற்ற நிலையாக மாறிடும். அதே போல் ஒரு இடம் வந்துடும். குழந்தைகள் குழந்தைகள் வழியிலையும் இதே நிலமை தான் இருக்கும். இல்லைன்னா குழந்தைகள் இருந்தாங்கன்னா அவங்களும் கொஞ்சம் உங்களை சங்கடப்படுத்துவார்கள். குழந்தைங்களும் ஒரு அசட்டு துணிச்சல் இருக்கும், அவங்கள்ட்டையும் ஒரு அசட்டுத்தனமான துணிச்சல் வந்து இருக்கும். அப்போ அவங்களும் உங்களை வந்து அலட்சியப்படுத்தக்கூடிய ஒரு எண்ணம், போக்கு இதெல்லாம் இருக்குது. அப்படிங்கிறதால மனசு வந்து ரொம்ப தடுமாறிடும். இந்த தடுமாற்றமான காலங்களில் வந்து அமைதியாக இருக்கிறது தான் சிறப்பு. இந்த நாட்டில் வந்து கொஞ்சம் அமைதியாக கொண்டு போயிடணும். தியானம் பண்ணுங்க, மெடிடேஷன் பண்ணுங்க. அன்றாட வேலையை முடிந்த அளவு ஈடுபாட்டுடன் செய்யறதுக்கு ஆரம்பிங்க. புதுசாக நீங்கள் எதையும் தொடங்க வேணாம். நித்தம் அன்றாட வேலை இருக்குது பார்த்தீங்கன்னா, நித்தம் நித்தம் வந்து கிராஜுவலாக நடக்கிற வேலை இருக்கும். அந்த வேலையில் வந்து ஒரு ஈடுபாடுடன் இருங்கள். இல்லை குறைந்தபட்சம் வெறுப்பை காட்டாதீங்க. கடகராசிக்காரங்களுக்கு வந்து சொல்லக்கூடியது வந்து இதுதான், ஒரு வெறுப்பை வந்து காட்டாதீங்க. கண்டிப்பாக பெரியவங்க, உங்களோட வயசில் பெரியவங்க இருக்கிறாங்க, மூத்தவங்க இருக்கிறாங்கன்னா அவங்களெல்லாம் வந்து உதாசீனப்படுத்தாதீர்கள். அவங்கள்ட்ட வந்து மரியாதையாக நடந்துக்கோங்க. ஏன்னா இந்த தடுமாற்றமான நிலை வந்து உங்களை விட மூத்தவர்கள், நீங்கள் யாரை மதிச்சிங்களோ, உங்களை யார் மதிக்கிறாங்களோ மதித்தாங்களோ அவங்களெல்லாம் வந்து நீங்கள் சந்தேகப்பட ஆரம்பிச்சிருவீங்க. அப்போ வந்து ஒரு வெறுப்பில் வந்து அவங்கள உதாசீனப்படுத்துவீங்க, அவங்கள மரியாதை குறைவாக நடக்க ஆரம்பிச்சிருவீங்க.
அவங்களும் தடுமாறுவாங்க, என்ன திடீர்னு வந்து இதேமாதிரி நடக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் கடகராசிக்காரங்க எல்லாருக்கும் வந்து இந்த நிலை வந்து வருவதற்கான வாய்ப்பு இருக்கும். முடிந்தவரை யாரிடத்திலும் துவேஷப்படாமல் சந்தேகப்படாமல் இருங்க. யார் மேலேயும் நீங்கள் கோவப்படுவீங்கன்னு நான் சொல்லலை, கோவப்படுறதுங்கிறது வேற. நீங்கள் வெறுப்பை அவங்க மேலே வந்து காட்டுவீங்க. குறைந்தபட்சம் மனசுக்குள்ளாரையாச்சும் அது வந்து இருக்கும். வெறுப்பை வந்து மனசுக்குள்ளார வளர்க்க ஆரம்பிச்சிருங்க. வெறுப்பு வளர ஆரம்பிச்சது அப்படின்னா இந்த காலகட்டங்கள் கடந்து வரும்போது, இந்த குறுகிய காலகட்டம் கடகராசிக்காரங்களுக்கு இந்த நூறு நூற்றி பதினஞ்சு நாள் நூற்றி பதினேழு நாள் கடந்து வந்ததுக்கு அப்புறம் உங்களுக்குள்ளாரையே ஒரு ஆற்றாமை மனசுக்குள்ளார தோணிடும். அப்போ வந்து அது வந்து இதை விட கொஞ்சம் அதிகமாக நம்மளை வந்து சங்கடப்படுத்தும். அடுத்தவங்க சங்கடப்படுத்த வேணாம், நம்மளை நாமே மிக அதிகமாக சங்கடப்படுத்திடுவோம். இந்த காலகட்டத்திலையும் ஒரு வெறுப்பு மனசுக்குள்ளார தோணும். இந்த காலகட்டம் முடிஞ்சு இதுலேருந்து மீண்டும் நம்ம வெளியே வந்ததுக்கப்புறம் நம்மளுடைய மனம் வந்து நம்மை ஆற்றாமைப்படுத்தும். நாம இப்படி நடந்துக்கிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கழிவிறக்கம் ஏற்படும், வெக்கப்படுவீங்க, அதே மாதிரி ஆகிடும். அதனால் முடிஞ்ச வரைக்கும் இந்த காலகட்டத்தை வந்து அமைதியாக பொறுமையாக இருக்கணும். யார் மேலேயும் வெறுப்பு ஏற்படுவதற்கு மனசை வந்து முயற்சிக்காதீங்க. மனதளவில் வெறுப்பை ஏற்படுத்துவதற்கு முயற்சிக்காதீங்க. தியானம் பண்ணுங்க. அமைதியாக அன்றாட வேலையை செய்து வந்தாலே இதிலிருந்து நீங்கள் சுலபமாக வெளியே வந்துடலாம். சகலரும் சகல சௌபாக்கியங்களுடன் வாழ்க வளமுடன். வாழ்க வாழ்க.